ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம புறாக்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இதுதான் நம்ம கொண்ட புறா, வேறு லெவல். அதாவது எப்பவும் கூவிட்டே தான் இருக்கும். நல்ல ஒரு புறா. நம்மக்கிட்ட உள்ள புறாக்கள்லேயே வந்து நல்லா வைப்படுக்க புறா இதுதான். இதுதான் நம்ம ரோமர் புறாவை பார்த்து தான் இப்போ கூவிட்டு கிடக்கு. நல்ல புறா, நல்லா கூவிட்டு கிடக்குது பாருங்க. புறாவே வேறு லெவல் புறா மொத்தத்தில். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் இதோட ஜோடி. இது ரெண்டும் தான் இது ஜோடியாக இருக்குது. இப்போ முட்டையில் தான் கிடக்குது. வேறு முட்டை விட்டு இப்போ ஒரு பத்து நாள் ஆகுது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து குஞ்சு பொரிச்சிரும். இது நம்மகிட்ட உள்ள ரோமர் புறா தான். ஒரு ஜோடி ரோமர், ஒரு ஜோடி கர்ணம், இது ஒரு ஜோடி பறவை, ரோமர் குஞ்சு. இப்போ ஒரு ஜோடி முட்டை விட்டுருக்கு கர்ணம். இது ஒரு ஜோடி. ஏன்னா அந்த முட்டை ஆகாமல் போயிடுச்சு. இது ரெண்டு தான் ஜோடி. பறவை பறவை ஒரு ஜோடி முட்டை விட்டுட்டு. இது ஒரு கர்ணம். நம்ம புறாக்கள் எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்கும். இதுவும் ரோமர். நம்ம கூண்டில் உள்ள புறாக்கள் எல்லாத்தையுமே அப்படியே ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோ போட்டிருந்து அதை நம்ம காட்டுறோம். அழகாக இறமாற்றிட்டு நம்ம கர்ண புறா. ஏழு ஏழு என்னஞ்சியா புறா வந்து அழகாக இறமாற்றிட்டு ஜோடி சேர்ந்த புதுசு தான். சரி வீடியோ கொஞ்சம் லேட்டாக போடலாமே அப்படின்னு சொல்லி லேட்டாக எடுத்திருந்தேன். சரி இன்னைக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போடக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். சரியான ஜோடி ரெண்டுமே வந்து உள்ள குஞ்சு வாரது எல்லாமே சுத்த செவலை கரணமாக தான் வரும். அதனால தான் இந்த மாதிரி ஜோடியை நான் வந்து நான் சேர்த்து வச்சுருக்கேன். இது நம்ம கொண்ட புறா தான். இந்த வாட்டி வந்த குஞ்சு தான் இது. ரெண்டும் ஒரே கலரு ஜம்முன்னு வந்து இருக்கும். பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். ரெண்டு குஞ்சும் ஒரே மாதிரி தாயே மாதிரி இருக்கும். நம்ம புறாக்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படியே ஒரு இறைய அள்ளி போட்டாச்சு. அவ்வளோ அழகாக சாப்பிட்டு கிடக்குது.
ம் போடு போடுமுங்க போடு. நம்ம புறாக்கள் எல்லாமே மேலே கீழேயுமே போயிட்டு வந்துட்டுருக்குது. நம்ம புறாக்குண்டில் வந்து புறாக்களும் எக்கச்சக்கமாக விற்பனைக்கு இருக்குது. யாருக்காவது கொண்ட புறா வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து இப்போ இருபது ஜோடி கொண்ட ஜோடி இருக்குது. ஜோடி வந்து வெறும் நானூறுரூவா மட்டும்தான். ரெண்டுமே வந்து கொண்ட நல்ல கலராக இருக்கும். யாருக்காவது கொண்ட புறா வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நீங்கள் பத்து ஜோடி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வச்சு தரலாம் ஒரு ஜோடி. கண்டிப்பாக வந்து ஜோடி வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்டே நிறைய கொண்டை சடை அந்த மாதிரி புறாக்கள் தான் நிறைய இருக்குது. வேணும்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள். Thank you.